நான் இன்று நாம் கொண்டாடும் புனிதரின் வாழ்க்கையையும் நாளை பார்க்க போகின்ற வாசகங்களையும் ஒன்றிணைத்து மறையுரையாக கொடுக்க இந்த நேரத்திலே நான் விழைகின்றேன். நாம் நாளை பார்க்க போகும் முதல் வாசகமானது சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டுகின்றது. பைபிள் இருக்கிறவங்க தயவு செஞ்சு எடுங்க. சாலமோனின் ஞான நூல் 2ஆம் அதிகாரம் 20வது இறைவசனம். சாலமோனின் ஞான நூல் 2வது அதிகாரம் 20வது இறைவசனம். சாலமோனின் ஞான நூல் 2வது அதிகாரம் 20வது இறைவசனம்.
இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம்.
இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம்.
ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்புப் பெறுவார்கள்.
அதில் அந்த முதல் வரிகள் தான் முக்கியமானது. இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். யார் அந்த அவர்கள்? அவர்கள் என்பது நீதிமான்களை குறிக்கின்றது. யார் உண்மையாக இருக்கிறாங்களோ, நேர்மையாக இருக்கிறாங்களோ, நீதி வழுவாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன வருமா? இழிவான சாவு வரும். இதுதான் அதில் கொடுக்கப்படுகின்ற ஒரு செய்தி. யாரெல்லாம் நீதிக்காக அல்லது இறைவனின் மதிப்பீடுகளை எடுத்துரைக்கும் பணியை செய்கிறார்களோ அவர்களுக்கு இடையூறு, துன்பம் ஆகிய அனைத்தும் வரும் என சாலமோனின் ஞான நூல் கூறுகின்றது. இதையே தான் இயேசு மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவசனம். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவசனம்.
என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களைப் பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களே.
என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. சாலமோனின் ஞான நூல் என்ன சொல்லுது? நீதிமான்கள் இழிவான சாவுக்கு தீர்ப்பிடப்படுவார்கள். இங்கே இயேசு என்ன சொல்றாரு? என் பொருட்டு உங்களுக்கு என்ன வரும்? என்ன வரும்?
துன்பம்.
துன்பம். உங்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்றத இயேசு ஆணித்தரமாக கூறுகிறார். இதை நாம் முதல் வாசகத்திலே படிக்க கேட்கின்றோம். இரண்டாம் வாசகம் யாக்கோபு திருமுகத்திலிருந்து எடுக்கப்படுகின்றது. அங்கே பொறாமை கொள்ள வேண்டாம், மாறாக பொறுமை கொள்ளுங்கள் என்பதை அழகாக யாக்கோபு தன்னுடைய திருமுகத்திலே எடுத்துரைக்கிறார். எவ்வித சூழலிலும் பொறுமையோடு இருக்க வேண்டுமெனில் இடைவிடாத இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும். பிறரின் வளர்ச்சியோ முன்னேற்றமோ நம்மை எவ்விதத்திலும் பாதித்துவிடக்கூடாது. அமைதி என்னும் விதையை விதைக்கின்ற போது நீதி எனும் கனி விளையும் என்பதை ஆணித்தனமாக தன்னுடைய திருமுகத்தில் கூறுகின்றார். நற்செய்தியை பார்க்கும் பொழுது சீடர்கள் நமக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்றத அங்கே விவாதிக்கிறாங்க. யார் பெரிய ஆளு? ஆனால் இயேசு கூறுகின்றார், குழந்தைகளைப் போல் நீங்கள் மாறாவிடில் விண்ணரசில் புக முடியாது.
நுழைய முடியாது.
யார் பெரியவங்க அப்படின்றது முக்கியம் இல்லைங்க, குழந்தைகளைப் போல் நீங்கள் மாற வேண்டும் என்பதைத்தான் அங்கே சுட்டி காட்டுகின்றார். நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம், நிறைய விஷயம் இருக்குது கற்றுக்கிறதுக்கு. பெரியவங்க எல்லாருமே குழந்தைங்க கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்வதோடு அவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். ஒன்று அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கலாம், இன்னொன்று நம்மக்கிட்ட இருந்து அவங்களும் கற்றுக்கலாம். நம்முடைய குழந்தைகளை செல்லங்களாக அல்ல, மாறாக விண்ணக வழி செல்லும் செல்வங்களாக வளர்ப்போம். நம்ம வீட்டில் நிறைய நேரம் என்ன சொல்கிறோம், ஏன் செல்லம், ஏன் தங்கம், ஏன் பட்டு அப்படின்று நிறைய செல்லம் கொடுக்குறோம். அதை விட்டுட்டு அவர்களை விண்ணக வழி செல்லும் செல்வங்களாக வளர்க்க முற்படுவோம். நம்ம எல்லாருமே பழைய பாடல்களை கேட்டு ரசிப்போம். அந்த காலத்து பாட்டெல்லாமே எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ரூம்ஸ்லலாம் பாட்டு ஓடும்போது பிரதர்ஸ் சொல்லுவாங்க, என்னடா நீ அந்த காலத்து ஆள் மாதிரி பாட்டு கேட்டிருக்கியடா அப்படின்ட்டு. ஏனென்றால் அந்த காலத்து பாடல்களிலே பொருள் உள்ள அர்த்தம் உள்ள வரிகள் நிறைய இருக்குது, சரிங்களா? அதில் ஒரு பாடல் கடவுளே சொல்கிற மாதிரி இருக்கும். எந்த பாடல் அப்படின்னா, கடவுள் உலகை காண தனியே வந்தாராம். அந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும். கடவுள் உலகை காண தனியே வந்தாராம், கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். அந்த பாட்டு எல்லாருமே கேட்டிருக்கிறோம். கேட்டிருக்கோமா இல்லையா? அதில் வருகின்ற வரிகள் கடவுளே நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த வரிகள் தான் அதில் பொறிக்கப்பட்டுள்ளன. என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்வை இனிமை என்றான். ஒருத்தன் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்குது அப்படின்றான். ஒருவன் கொடுமை என்கிறான். படைத்தவரோ சிரித்து விடுகிறார். ஏன்னா படைத்தவர் இரண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை தரார். அதில் ஒருத்தர் என்ன சொல்றாரு, இனிமையா இருக்கு அப்படின்றாரு. இன்னொருத்தர் கொடுமையா இருக்கு அப்படின்றார். கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது.
குழந்தைங்க உள்ளம் எப்படி இருக்கும்? கள்ளம் கபடற்று இருக்கும். அந்த உள்ளத்தை தான் எல்லாருக்கும் கடவுள் கொடுக்கிறார். ஆனால் பெரிய ஆளான பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்? காசு, பணம், ஆசை என்கின்ற அந்த உள்ளத்தை நோக்கி நம்முடைய உள்ளங்கள் சென்று கொண்டிருக்கின்றன அப்படின்றத அந்த வரிகள் சுட்டி காட்டுகின்றன. எல்லையில்லா நீரும் நிலமும் நான் தந்தது. நிலமும் நீரும் யார் தந்தது? கடவுள் கொடுத்தது. எல்லையில்லா நீரும் நிலமும் நான் தந்தது. எந்தன் சொந்தம் என்னும் எண்ணம் ஏன் வந்தது? எல்லாமே ஏன் சொத்து, எனக்கு தான் அப்படின்ற அந்த எண்ணம் ஏன் வந்தது? இறைவனுக்கே இது புரியவில்லை, மனிதரின் கொள்கை தெரியவில்லை. கடவுளுக்கே தெரியல ஏன் இது மாதிரி மனிதர்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் வருது அப்படின்றது. பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றாராம். சிறு பிள்ளைகளிடத்தில் உள்ளம் எங்கும் வெள்ளம் பொங்கும் அன்பை கண்டாராம். அதாவது சின்ன பசங்கிட்ட அவ்வளோ அன்பை பார்க்குறாரு. ஆனால் பெரியவங்கிட்ட அந்த அன்பை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்? பகைமை, பொறாமை, அந்த எண்ணங்கள் நம்மில் ஊடுருவுகின்றன. இந்த உண்மையை கண்டேன் போதும் என்று வானம் திரும்பி சென்றாராம். இதெல்லாம் பார்த்துட்டு பிறகு கடவுள் திரும்பி மேலே போயிட்டார். இந்த பாடல் வரிகள் அனைத்தும் நம்முடைய வாழ்வை பிரதிபலிக்கின்றன. என்ன பிரதிபலிக்குது? குழந்தைகள் கள்ளம் கபடற்று இருக்கிறாங்க, பெரியவர்கள் போட்டி, பொறாமை, பகைமை போன்ற உணர்வுகளால் வளர்ந்து வர்றாங்க. இதில் இன்னொன்று நாம் பார்க்கணும். குழந்தைங்க அப்படின்றவங்க யாரு? குழந்தைங்க நம்மளுடைய பெற்றோர்களை சார்ந்து இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு எது தேவைன்னாலும் யாருக்கிட்ட போய் கேட்பாங்க? அம்மா கிட்ட போய் கேட்பாங்க. அம்மா எனக்கு எது வேணும், அப்பா கிட்ட வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? சரி, இதுவே ஒரு காலேஜ் பையன் அப்படின்னா போய் யாருக்கிட்டையாவது கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்? அவனுக்கே தெரியும் நம்ம கேட்கக்கூடாது அப்படின்ட்டு. தெரியுமா தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த குழந்தைகள் என்பவர்கள் பெற்றோரை சார்ந்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகளை யாரோடு நம்ம பாவிக்கணும் அப்படின்னா ஏழை எளிய மக்கள். ஏழை எளிய மக்கள். கடவுள் ஏன் சிறு பிள்ளையை போல் மாறுங்கள் அப்படின்றாருன்னா, அந்த காலத்தில் நிறைய ஏழை மக்கள் இருந்தாங்க. ஏழைகள், நோய் பிணிகளால் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கள சிறு பிள்ளைகளோடு கடவுள் ஒப்பிடுறார். நீங்கள் அவங்கள போல ஆகலை அப்படின்னா உங்களால் விண்ணகத்தில் புக முடியாது. ஏனென்றால் அந்த ஏழைகள், கைம்பெண்கள், அனாதைகள் இவங்கெல்லாம் யாரை சார்ந்திருந்தாங்க? கடவுளை சார்ந்து இருந்தாங்க. மாறாக செல்வம் செழிப்போடு இருந்தவர்கள் யாரை சார்ந்திருந்தாங்க? பணம், பட்டம், பதவி இவற்றை சார்ந்து வாழ்ந்து வந்தார்கள். சரிங்களா? இன்று நாம் கொண்டாடும் புனிதர் யாரு? மத்தேயு. மத்தேயு யாரு?
வரி தண்டுபவர். அவர் ஒரு டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிப்பவர். சுங்கசாவடியில் அமர்ந்து மக்களிடையே வரி வசூலித்து கொண்டிருந்த ஒரு நபர்தான் மத்தேயு. டாக்ஸ் வாங்குறாரு அப்படின்னாவே என்ன அர்த்தம்? அவர் நிறைய படிச்சிருக்கணும், சரிங்களா? அவர் ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறாரு. அந்த காலத்தில் 3 வகையான டாக்ஸ் வாங்கப்பட்டது. 3 வகையான சுங்க சாவடி. ஒன்று டெம்பிள் டாக்ஸ், கோவிலுக்கென்று சுங்க வரி கட்டணம். இன்னொன்று அங்கே ரோமை பேரரசு ஆண்டு வந்த அந்த அரசருக்கு கட்டணம். அது இல்லாமல் அங்கே வாழ்ந்த அந்த தலைமை குருக்கள், மூப்பர்கள், இவர்களும் ஒரு டேக்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த 3 டேக்ஸ், சரிங்களா? இதில் மத்தேயு என்பவர் அந்த அங்கே நடந்து கொண்டிருந்த ஆளுநர், அவங்க வச்சிருந்த அந்த வரி வசூலிப்பவராக இருந்தவர். அப்போ அவர் படிச்சிருக்கணும். ஏன்னா டேக்ஸ் வாங்குறாருன்னா அவருக்கு எழுது படிக்க தெரிஞ்சிருக்கணும். வரி வந்து அந்த காலத்தில், இந்த காலத்துலேயும் சரி, நம்ம எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் என்ன நடக்குது, ஒரு அமௌண்ட் கட்டணும் அப்படின்னா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் என்ன நடக்கும், வேலை நடக்கும். இது இங்கே இப்போ மட்டும் நடக்கலை, அந்த காலத்திலே நடந்து வந்தது. அதனால தான் சக்கேவியை பார்த்து என்ன சொல்கிறாங்க, இவன் ஒரு பாவி, எக்ஸ்ட்ரா காசெல்லாம் வாங்கிட்டு இருந்தான் அப்படின்னும் போது இயேசு அவருடைய வீட்டுக்கு போன பிறகு என்ன நடக்குது, அவர் என்ன சொல்கிறாரு, ஆண்டவரே நான் யார் யார்கிட்ட 2 மடங்கு வாங்கணும் அவங்களுக்கு திருப்பி நான் 3 மடங்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்கிறாரா இல்லையா? ஸோ இந்த மத்தேயு என்பவர் ஒரு பாவி என்று மக்களால் கணிக்கப்பட்டவர். ஏன்னா டாக்ஸ் வாங்குறாருன்னா அதிகமாக வாங்கியிருப்பார், கம்மியாலாம் வாங்கியிருக்க மாட்டார், எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருப்பார். அப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இவனா. நாமளும் என்ன சொல்கிறோம், யாராவது லஞ்சம் வாங்குறாங்கன்னா ஐயோ இந்த ஆள்கிட்ட போகணுமா அப்படின்றதான் நம்ம யோசிப்போம். இந்த மாதிரி ஒரு ஆளை இயேசு கூப்பிட்றாரு, வாப்பா என்னை வந்து பின்பற்று, என்னை பின்பற்று அப்படின்னு சொன்ன உடனே அவர் விட்டுட்டு வராருங்க. அதுதான் அங்கே மெயின் டேர்னிங் பாயிண்ட். எங்கே நடக்குது, எல்லாத்தையும் விட்டு வராரு. நம்ம வாழ்க்கையில் கடவுளை சார்ந்து வரும்பொழுது நம்மளுடைய பணம், பதவி, பொருள் இதெல்லாத்தையும் விட்டுட்டு வரணும். அப்போ கடவுள்கிட்ட வரணும் அப்படின்னா இதெல்லாம் விட்டுட்டு வரும்போது நம்ம அந்த வெறுமையை நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும். அப்போ தான் நம்ம கடவுள்கிட்ட போக முடியும். இப்போ இந்த காலத்தில் நம்ம கடவுள்கிட்ட வரணும் அப்படின்னா இதெல்லாம் விட்டுட்டு வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான இருக்குது. அதனால தான் சாமியாருங்க சிஸ்டர் ஆகிறது யாருமே வர்றது கிடையாது இப்போல்லாம். ஏன் வர்றதில்லை? ஏன் வர்றதில்லை?
சொத்து அனுபவிக்கணும்.
ஜாலியான லைஃப், சொத்து இருக்குது, அதெல்லாம் விட்டு சாமியாருங்க சிஸ்டங்கெல்லாம் ஜபம் பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் கஷ்டம் தானே? கஷ்டமா இல்லையா?
வீட்டில் இருந்தால் ஜாலியாக சுற்றலாம், நினச்ச நேரத்துக்கு படத்துக்கு பார்க்கலாம். இதெல்லாம் சாமியாருங்க சிஸ்டருங்களால பண்ண முடியாது. ஸோ அப்போது கடவுள் நெருங்கி வரணும் அப்படின்னா இதெல்லாம் விட்டுட்டு வரணும். இதை யார் செஞ்சா? மத்தேயு செய்கிறார். இது ஒரு பெரிய தியாகம், சரிங்களா? இது ஒரு பெரிய தியாகம். அதாவது அவருக்கு இருந்த ஸ்டேட்டஸ் அதெல்லாம் விட்டுட்டு அவர் இயேசுவை பின்பற்றி வருகிறார். இப்போ கடவுள் சிறு பிள்ளையைப் போல் நீங்கள் மாறாவிடில், இந்த ஏழை எளிய மக்களைப் போல் நீங்கள் மாறாவிடில் விண்ணக அரசில் புக முடியாது அப்படின்றத இதில் என்ன தெரிஞ்சுக்க வரோம்? ஏழை எளிய மக்கள் எப்படி கடவுளை சார்ந்து இருந்தார்களோ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கடவுளை சார்ந்து இருக்கணும், கடவுளை சார்ந்து செயல்படணும், அவரை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அப்படியானால் நாம் நம்முடைய பதவி, பட்டம், பொருள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். அதான் பெரியவங்க வயசான பிறகு என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் நான் சொத்து வச்சு சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் வேஸ்ட்டு, நான் சொந்த பந்தங்களை சேர்க்கவில்லை, எனக்காக புண்ணியங்களை சேர்க்கலை, நான் இனிமே இதெல்லாம் விட்டுட்டு ஜெபம் தபம் என்று நான் இருக்க போகிறேன். எப்போ அவங்களுக்கு அந்த ஞானம் வருது? வயசான காலத்தில். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணி உட்காந்து யோசிக்க முடியுது. இப்போ வந்து நம்மளால் யோசிக்க முடியல. ஆகவே இயேசு நம்மளை என்ன சொல்கிறாரு? இதை எல்லாத்தையும் விட்டுட்டு மத்தேயுவை போல் நீங்களும் என்ன பண்ணணும்? கடவுளை சார்ந்து வாழ உங்களையே நீங்கள் துறக்க வேண்டும். செய்ய முடியுமா முடியாதா? முடியும். ஆம், அன்பு இறை மக்களே, சிறு பிள்ளைகளைப் போல நாம் மாற வேண்டும். அவர்களின் மனநிலை நாம் கொண்டிருக்க வேண்டும். கசப்பான அனுபவங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், சுயநலம் போன்ற மனநிலை அவர்களிடத்தில் இல்லை. உலகிலே எவ்வித கவலையுமின்றி மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் இவர்களே. ஏனெனில் எல்லாவற்றையும் என் பெற்றோர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற மனநிலை இவர்களைப் போல தந்தையாம் கடவுள் பார்த்து கொள்வார் என்ற மனநிலையை நாமும் கொண்டிருந்தால் வாழ்க்கை இனிதாகும். இறைவன் என்றென்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.